நண்பா, ஆக்சுவலாக இது என்னென்னா என் சித்தியோட ஃபஸ்ட்டு பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது ஃப்ரைடே, கம்மிங் ஃப்ரைடே. அதை முன்னிட்டு நலங்கு ஃபங்க்ஷன் வைப்பாங்களா. இது வந்து தாய் வீட்டு நலங்கு. இது நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் வீடியோ, அப்படியே எடிட் பண்ணாமல் அப்படியே போடுறேன். ஏன்னா பேக்ரவுண்டில் எந்த சாங்கும் இல்லை, அதனால் காப்பிரைட் எனக்கு வராது அப்படின்ட்டு தைரியத்தில் அப்படியே போடுறேன்.
ஜோனே நல்லா சிரிச்சுக்கடா, இன்னும் ஆறு நாள் தான். ஓ இல்லாம வேஸ்ட்னோ.
சரிங்களா நண்பா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.
ஹாப்பி பர்த்டே
பார்க்கும்போது சூப்பரா இருக்குப்பா எல்லாரும்.
விளக்கு இன்னும் கொஞ்சம் முன்னால வைங்க. இன்னும் வரணும் பின்னாடி.
ஜோனே எங்க பாரு,
டவல்லாம் வேணாம். டவல் என்னத்துக்கு?
டவுலு கீழே டவுல் போடுங்க.
உங்க கையில தானே டவல் இருக்கணும்.
இல்ல கீழே டவுல் போட்டுக்கடா.
தோழி தான் வந்து டவல்.
ஒரு டவுல் வந்து வேஸ்ட் இல்ல, வேஸ்ட் கரையாயிடும். ஆமா வேஸ்ட்ல டவுல் போடு, கரையாயிடும். அவன் அவன் தான்டா ராக்கி பை ஆயிட்டான்டா அவன். அவன் போடலையாண்டி.
சந்தனம் இல்ல.
ஏய் சீக்கா தலையில மட்டும் வைக்கலாம், உடம்புல வேணாம். தலையில மட்டும் சீக்கா. ஆ உடம்புல வைக்காதீங்க. ஆ
கொஞ்சமா போடுங்க.
அந்த பக்கம் போயிட, அந்த பக்கம் போனால் நான் வீடியோ எடுக்க கரெக்டாக இருக்கும்ல. இங்கே தான் அசிங்கமாக. ம் பின்ன எல்லாம் போட்டு தான் ஆகணும்.
துட்டு போடணும். போ அங்க போ, கூட போ.
அது
ம் நாங்கள் வீடியோ எடுக்கணும்ல, வசதியாக இல்லை எங்களுக்கு.
அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
அம்மாச்சி அம்மாச்சி
இந்தாங்க ஆண்டி, முடிச்சிட்டீங்கல்ல? அம்மாச்சி கொடுக்கணுமா?
பிரேம் பிரேம் புள்ள நீ தாங்கிற, வேறு யாரும் இல்லை.
வேணால.
ஃபோனே மறைச்சிக்கினாங்க.
ஆ இருடா, எத்தனை கொடுங்க. ம் போய் இன்னொன்று எடுத்துட்டு ஓடு. போங்க, குட்டி பசங்களாம் போகிற தட்டை எடுத்துட்டு வா.
ஆ போடு போடு, மேல போடு. ஆ பன்னீர் எடுத்து தெளி. ஆ போதும். ஆ சுத்து சுத்து. அதெல்லாம் அதை ஊத்தக்கூடாது.
தலை குளிக்க
அதான் ஆள்
லாஸ்ட்டாக ஒரு தலையில் தட்டு தட்டுங்க.
ஆ இந்தாம்மா இந்தாம்மா,
ஆ
எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலை செய்ய.
தெளிங்க தெளிங்க.
டவுலு ஃபஸ்ட்டே போட்டுக்கணும், அந்த வேஸ்ட்டு நாசமாயிடும்.
வேஸ்ட் எவ்வளோ தான் வேஸ்ட்.
ஆ அது புதுசுல்ல, ஆ புதுசு, அது ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும்.
அது அவ்வளோதான், ஒன்றும் பண்ண
ஆல்ரெடி அவன் கிரவுண்ட்ல தான் இருக்கிறான்.
என்ன வைக்குதா பாரு அந்த
என்ன இல்லை, அவங்க தேடுறாங்க என்ன.
ஃபஸ்ட்டு சீக்கிரம் வைக்க வேண்டிய அதை போய் என்ன வச்சுருங்க.
நல்லா ஷைனிங் ஆயிடணும்.
நீங்கள் பிரவீனா தான் முழுசாக கால் பண்ணேன், அப்போ தான் எத்தனை தட்டு எடுக்கணும்னு தெரியும்.
ஃபோன் ஃபுல்லாக இருக்குமா?
அம்மா அம்மா கால் பண்ணலாம், நீ எத்தனை தட்டு வச்சுக்கிறா?
கொஞ்சம் ஸ்லிம்மா காட்டு.
ஸ்லிம்மாக காட்டா, ஜூம் அவுட் பண்ணிட்டா, அதான் ஜூம் அவுட் பண்ணிட்டா.
எடிட்டிங்லாம் பண்ணி சும்மா கலரா அழகா காட்டினாங்க.
எண்ணெய் வைங்க. ஆ எண்ணெய் அவங்க கரெக்டாக வைப்பாங்க. கரெக்டாக வைப்பீங்கன்னு சொல்லிக்கிறேன், அதனால வச்சிருங்க.
அக்கா அக்கா அக்கா
வாங்கம்மா, நீ வாங்க.
என்னக்கா தட்டு?
டவல் கொடுப்பா.
ஏ டவுல் கூட ஜோன்.
நல்லா தேங்க.
கொஞ்சம்
உடம்பெல்லாம்.
டேய், அவங்க ரெண்டு பேர் தான் நின்னுக்கிறாங்க.
நல்லா தேய். பப்ளிக்ல எதுவும் பேசக்கூடாது. ஏய், அமைதியா நில்லு. வாயேன். பாப்பேன் எனக்கு வா. அதுக்கு முன்னாடி கண்ணுல பட்டா சொல்லுப்பா.
ம்
மாமி, அக்காவை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ம்.
ஆமாம்மா. ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி சொல்லியாச்சா?
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கான்.
கிளம்புப்பா. ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி நைட்டே எடுத்துட்டேன், சொல்லியாச்சா?
நண்பா, என் தம்பிக்கு நான் நலங்கு வைக்கிறத பார்த்தீங்களா? செம்மையாக இருந்துச்சுல. ஆக்சுவலாக நலங்கு வச்சுட்டேன், சும்மா வீடியோக்காக இதை ஆக்டிங் பண்ணது. செம்மையாக இருக்கா? நல்லா இருக்கா? என் தம்பி அடிக்கிறா போகிறாங்க, சூப்பராக இருக்கார்ல. அப்படியே இப்படி வரவங்களா இப்படியே சரியா? ரொம்ப ஷேக் பண்ண ஃபேஸ்லாம் தெரியணும், மம்மி ஃபேஸ்லாம் கிளியராக தெரியணும். ஓகே, ஃபோன் பத்திரம்.
ம். ரூபன், ரூபன், ஆண்டோ, ஆண்டோ, ரூபன், வா, வாடா. டேய் டேய், ஒய்யூனு ஒய்யூனு.
ஏய், நான் கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்கேன்டா.
ரூபன், புடியா, இந்த ஒரே நிமிஷம் புடி.
என்ன வந்து வழி விடுன்ற.
ஏய் ரூபன், கிளியரா எடு, கிளியர். கேமரா மாய்க்காத.
எங்க அம்மா ததுவாடுறாங்க, எங்கடா சொல்றீங்களா?
புட்ரா. ரூபன், ரூபன், நான் ஆண்டோ கூப்பிடு. ஆண்டோ, ஆண்டோ ஏன் கூப்பிடு.
குளிக்க வைக்கலாம்.
லாஸ்ட் வயிற்றுறோம்.
குளிக்க வைக்கலாம்.
மூக்கெல்லாம் யாருமா வச்சது?
ரூபாய் இங்கடு மா கை வைமா.
பொட்டு வைக்கிறாங்க. நானா
மா நீ அடுமா. கை வை.
இங்க யாரும் காசு போடல.
மம்மி பூ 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 மம்மி பூ
பூ பன்னீர் தெளி, பன்னீர் தெளி.
பன்னீர்
கை
வாங்க பெரியப்பா.
ஆ, இது எண்ணெய் வை.
தட்டு யாரு
மூஞ்சில தடவுங்க. சந்தனம் சந்தனம். ஆ, பூ போடுங்க. அதை சுற்றுங்க. பூ போடு. ஆ, சுற்று. ஆ, பூ போடு. பன்னீர். இது எண்ணெய் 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 தேக்கா. அது உடம்புல தடவி சாரி, உடம்புல தடவி. ஆ, தண்ணி. பிள்ளைங்க
அது அவங்க அக்கா தங்கச்சிங்க வச்சு செய்வாங்க. சித்தப்பா வச்சு காப்பாத்துறது. குழந்தை
பூ போடுங்க சார். பண்ணி
பூ போடு.
சந்தனம் இங்கே வா.
அது பன்னீர் தெளி.
ஆஷி ஆஷி கொஞ்சம் போய் பாரு அடக்கி.
ம், சுத்திலையா?
சுத்திட்டு போடணுமா?
சுத்தி.
என்ன பண்ற ராதிகா?
One two three. போடு போடு. பூ போட்டு பன்னீர் தெளிச்சு. தலை காஞ்சிட்டு தலை.
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா.
வாங்க வாங்க.
வாங்க
ஆ, அது இது வச்சு தெரியல பூ. ஆ, thank you. ஏய், என்ன பண்ணிச்சு பாரு. அது
ஆண்டி எடுத்துமா.
எண்ணெய் எண்ணெய் தேக்கா.
கிடையாது ஒன்றும்.
ஆ
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ரெண்டு கை வைக்கிறேன். தடு மூஞ்சி
மஞ்சள் போடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கை கழுவி
இல்ல கேட்டது.
ஆளை சுத்தி
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, வீடியோ ஸ்டார்ட்.
ஏய் ரீட்டா ஆண்டி கூப்பிடு. வா வே வே வேங்க.
ஆ பந்தல் போக அடுத்த நாள் தான் பந்தல். இந்த நாள்
கொஞ்சம் அமுக்குறோம்.
அதான் முடிஞ்சு.
ஏன் இல்ல? அவன் அக்கா பொண்ணுங்கெல்லாம் இல்லையா? முறை பொண்ணு இல்லையாம்மா?
ஆ இருக்காங்களே நிறைய பேரு.
அப்படியே எப்படி இல்ல நீ சொல்லுவ?
எங்க இருக்குது அக்கா பொண்ணு?
ஏ கூப்பிடுங்க முறை பொண்ணுங்கெல்லாம் வாங்க.
தோதா என் பசங்களா இருக்குங்களே.
கடைசியா அவங்க தான் கலாய்க்கணும்.
என்ன பண்ணுமா?
ஆமா, ரொம்ப நேரம் ஆகுது.
யார் யார் முறை பொண்ணுங்களெல்லாம் அனுப்புங்க, கிட்ட அனுப்புங்க. One two three four five.
ஏய், ஒரு டான்ஸ்
தட்டு வைக்க.
வீட்டை பெருமை டான்ஸ் ஆடி வச்சேன்.
பாருப்பா, எண்ணெய் வைக்கணுமா?
என்ன என்ன? ஆ
என்னன்னு கை வச்சுக்கிறாங்க.
இவன் இருக்கிறான் பாரு.
அது தேக்க வை, கருப்பு கலர். ஆ வை, தலையில் வை. ம் அதுக்கு பச்சை பயிர் வச்சு உடம்புல தேய். ம் ம்
டீ தேய்க்கிறாங்க.
தேய்க்கல, தொட்டு.
கண்ணுல பட்டுற பத்தியா?
கண்ணில் படாது.
அரேன் வா, அலெக்ஸே ஜேமி ஆர்த்தினி வாங்க.
கூட முல்தானி மெட்டி கொஞ்சம் போடுறது தானே.
நீ வைக்கலையா?
நீங்க நீங்க வச்சுக்கோங்க அத்தை, அத்தை வச்சுக்கோங்க.
வாங்கி வைங்க, கையில வைங்க.
அது வெயிலா வச்சுக்கோ நீட்டா.
அக்கா ஆமா,
ஐயா ஜேமி நீமா இருக்குது.
திரும்பி முதுவெல்லாம் தேய்க்கணும்.
உள்ள தேய்ச்சாலும் ஒரு நியாயம் தான்.
நலங்கு வைக்கிற பேர்ல எவ்வளவு அக்கிரமம் பண்றாங்க அவங்க.
பனியன் உள்ள தேய்ச்சா கூட
அதான் முதுகுலன்னா தேய்ச்சி விட்டுருக்கலாம்.
நீ லாஸ்ட்ல வைக்கணும்.
அதை ஊத்திட போறீங்க.
வாமா.
வச்சிச்சா வச்சிச்சா வா ஜேமி, அம்மே ஜேமி வாங்க. ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆச்சி.
சீக்கிரம்.
என்ன சாப்பிடுறது? அங்க பாரு வாயே.
மா, அது மூஞ்சில தேய்க்கணுமா, தலையில தேய்க்கிற?
மூஞ்சில போட்டு ஏன்டி?
ம் ம்.
ஹேர் ட்ரீட்மெண்ட் ஜோன் இதெல்லாம்.
காலெல்லாம்
பதினாறா முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டு பெற்று
ரெண்டு.
அண்ணே அண்ணே,
இங்க இங்க வீடு
இந்த இது இது எப்படி
வைக்கிறேன்.
ஆன் பண்ணிட்டாங்களா?
எங்க அம்மா வரல? அம்மா வரல?
என்ன பூவை மட்டும் போட்டு போயிட்டு
வாங்க வாங்க. தெரியுதா?
ஆ, ஃபோட்டோ எடுத்துறவா?
ஆ, எடுத்துட்டு அப்படியே வீடியோ பண்ணு.
மொத்த ஜாயின் கொடுத்துறீங்களேக்கா.
ம். ஆ. ஓ ஐயோ, என்னம்மா அப்படி தப்பு தப்பு.
இது பூ ஹேர் ஸ்டைல செட் பண்ணி விட்டுருவாங்க போல இருக்குது.
சீக்கிரமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தண்ணி வைங்க.
என்னடா உன்னை இங்கெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க. ச்சே, இங்கெல்லாம் விட்டுக்கிறாங்கடா.
காது காது
அக்கா, கண்ணு கண்ணுள்ளயும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருங்கக்கா.
காது மசாஜ், ஒரே மசாஜ் ஆயிடுச்சு.
அக்கா கண்ணுள்ள மறந்துட்டீங்க பாருங்க, அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க.
அது வேணாம்மா, தாடிக்கு அவங்க இங்கெல்லாம் வேணுமா? அப்படியே ஒரே கலர். ஆ சரி,
தாடிக்கா வச்சு விட்டுடலாம்.
ஒரே டே ஒரே கலர் ஆகிடும். இல்லைம்மா, நானும் வச்சுக்கிறேன்.
ம், இல்லை வைங்க.
ம், இது இது.
போ ஆச்சி.
என்னடா இது பூ தாண்டா நிக்குது தலையில.
ஏய், நீ போ. பெரிய மனுஷன் நீ, கல்யாணம் ஆகாத. நின்னுட்டு இருக்க, போ.
ஏய், உங்க அம்மா இப்ப செல்ஃபி எடுத்துனுக்குறேன்.
ஏய், புது மாப்பிள்ள. போ வை.
நண்பா, என் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்களா? இதுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த நலங்கு ஃபங்க்ஷனை சூப்பராக சிறப்பாக முடிச்சிட்டோம் ஃபங்க்ஷனு. இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கல்யாணத்தில் மீட் பண்ண போகிறோம். கம்மிங் ஃப்ரைடே என் சித்தி பையனுக்கு கல்யாணம். பெசன்ட் சர்ச்சில் தாலி கட்டுறாங்க. அப்படியே ஐஐடி கேம்பஸில் வந்து ரிசப்ஷன் வைக்கிறாங்க ஈவினிங். எல்லாமே ஃப்ரைடே தான் நடக்குது. சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.
நிறைய பூவை தலை.
தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஒரு பூஸ்ட் பம்பாக இருக்கும். சரிங்களா நண்பா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வீடியோ, நான் போகிற ஃபங்க்ஷன் வீடியோ எல்லாமே எடுத்து போகிறேன். சரிங்களா நண்பா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பா.
நல்லா இருக்கும் கலர்.